ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி எப்படி ஈஸியாக சூப்பராக பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முட்டை மற்றும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி பண்ணலாங்க. வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை உருளைக்கிழங்கு ரெண்டையும் நல்லா அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்கங்க. ஒரு பாத்திரத்தை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராக என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலை சேர்த்துக்கோங்கங்க. நீங்கள் ரெகுலராக எந்த வந்து சன்ஃப்ளவர் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் அண்ட் சீரகம் இந்த ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. ஏன் மஞ்சத்தூள் முதல்ல சேர்க்குறோன்னா அந்த வெங்காயம் வந்து கலர் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 100 கிராம் வெங்காயம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன்னா முதல்ல வந்து அந்த வெங்காயத்துக்கு கலர் கொடுக்கறதுக்காக. ஒரு 5 தக்காளி எடுத்து அதையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி இதை ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முட்டை உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அவிச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டியான சைஸில் கட் பண்ணாதீங்க. ஒரு உருளைக்கிழங்கு 4 சைஸுக்கு அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. முட்டையை வந்து அந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதோடு இதுக்கு நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பெப்பர் பொடி சேர்த்துக்கிறேன், மிளகு சீரக பொடி, அதோடு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நாம் வந்து வீட்டில் வந்து குழம்பு மசாலா திரித்து வச்சுருப்போம், அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. ஏன்னா முட்டை உருளைக்கிழங்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆல்ரெடி வெந்து எடுத்து வச்சுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து கிரேவி மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு 2 டம்ளர் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டு மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டு எடுத்து அதை நல்லா உரித்து அதையும் சேர்த்து ஃபுல்லாக பல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா கொதிக்கிற சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த தேங்காயை சேர்த்துருங்க. இதோட இப்போவுமே பார்த்திங்கன்னா பூண்டு வாசனையும் தேங்காய் வாசனையும் நல்லா போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வந்துடணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க மூடி போட்டு. அதுக்கப்புறமா முட்டையை பார்த்தீங்கன்னா மேல் வாக்கில் இந்த மாதிரி லைட்டாக கீறிக்கோங்க. ஃபுல்லாக கீறாதீங்க, அது வந்து நல்லா இருக்காது. மேல் வாக்கில் மட்டும் அப்படி கீறிக்கோங்க. ஏன்னா உள்ளக்க இருக்கிற மஞ்சள் கருவில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு மசாலா எல்லாமே பிடிச்சி முட்டை வந்து நல்லாயிருக்கும். அதோடு நீங்கள் வந்து வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குலையுமே பார்த்தீங்கன்னா அந்த உப்பு மசாலா எல்லாமே பிடிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் அன்றைக்கி முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தீயை வந்து ஸ்லிம்மில் வச்சுருங்க. ஏன்னா அதிக தீ வைக்கும் போது முட்டை வந்து அப்படியே செதஞ்சி பிரிஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு மெல்லமாக அந்த மஞ்சள் கருவை மெல்லமாக ஊற்றுங்க. அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் சிம்லையே வச்சுருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவிலேயே பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பாயிலாக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அதிகமாக தீய வைக்காதீங்க இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முட்டை உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிட்டுங்க. இந்த பதத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து நீங்கள் கட்டியாக ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கட்டி ஆகிடும். ஃபைனலாக கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இறக்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து இருகலாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் சர்வ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் இந்த அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆறி நல்லா வந்து இருகலாயிரும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.